இடும்பன் முருகனிடம் ஒரு வேண்டுதல் வைக்கின்றான். அதாவது, காவடி எடுத்து வரக்கூடிய பக்தர்களுக்கு அவர்கள் வேண்டும் வரத்தை நீ தவறாமல் கொடுக்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைக்கின்றான். அதை அப்படியே முருகப்பெருமானும் ஏற்றுக்கொண்டு நிச்சயமாக காவடி எடுத்து வரக்கூடிய பக்தர்களுக்கு அவர்கள் வேண்டிய வரங்களை நான் கொடுப்பேன் என்று உறுதியளிக்கின்றான். அதன் காரணமாகத்தான் காவடி எடுக்கக்கூடிய வழக்கம் இப்பொழுது நாம் செய்து கொண்டு வருகின்றோம். ஆனால் இந்த காவடி கிட்டத்தட்ட 20 வகையான காவடிகள் இருப்பதாக நம்முடைய இலக்கியங்கள் சொல்கின்றன. தங்கக்காவடி, வெள்ளிக்காவடி, பால் காவடி, சந்தனக்காவடி, பன்னீர் காவடி, சர்க்கரை காவடி, அன்னக்காவடி, இளநீர் காவடி, அலங்காரக் காவடி, அக்கினி காவடி, கற்பூரக்காவடி, சர்ப்பக்காவடி, மஞ்சள் காவடி, சேவல் காவடி, மலர்காவடி, தேர்க்காவடி, மச்சக்காவடி, மயில் காவடி, பழக்காவடி, வேல்காவடி என்று 20 வகையான காவடிகள் இருப்பதாக நம்முடைய இலக்கியங்கள் சொல்கின்றன.